கண் காணாத தேசத்துல கட்டி கொடுப்பாங்க. ஆனா பையனையும் பேரனையும் கூடயே வச்சுக்குவாங்க. ஏன் தெரியுமா? கடைசி காலத்துல கொல்லி போடுவீங்கன்னு தாண்டா. இப்ப கூட அந்த உரிமைய எங்களால எடுத்துக்க முடியும். ஆனா பொம்பளை மனசு கோழ மனசுடா. துக்கம் தாங்க மாட்டாங்கன்னு தான் வீதியிலேயே நிறுத்திட்டு போறாங்க. இப்ப கூட பெத்தவங்க கொல்லி போட ஆள் இல்லாம அனாதை பொணமா போறதை விட அந்த உரிமைய நாங்க கையில எடுக்கிறதுல தப்பே இல்லடா.
ஐயோ ஐயோ அக்கா, அதை மட்டும் நீ சொல்லாத அக்கா, அதை மட்டும் நீ சொல்லாத. பெத்தவங்களுக்கு கொல்லி போடாத வம்சம் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லக்கா, நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. என்ன போல ஒரு பாவிய யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க அக்கா. பெத்தவங்களை கண்ணு முன்னாடியே வேலைக்காரங்களா நடத்தின, அவங்க செத்துட்டாங்கன்னு சொல்லி அவங்க மனச நோகடிச்ச பாவிக்கா நானு. ஐயோ அக்கா, நீ என்ன மன்னிக்க வேண்டாம் அக்கா, என்ன மன்னிக்க வேண்டாம், எனக்கு மன்னிப்பே கிடையாது. பெத்தவங்க குழந்தை குட்டியோட நல்லா இருக்கும்னு சொல்லி வாழ்த்துவாங்க. ஆனா இந்த பாவிக்கு, அந்த பாவிக்கு இதை கூட கொடுத்து வைக்கலைக்கா. அக்கா உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறக்கா, ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை அப்பா அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு கொல்லி வைக்கிற பாக்கியத்தை மட்டும் எனக்கு கொடுக்க.